ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். வியாக்கிரபாதர். வியாக்கிரம் என்ற சொல்லுக்கு சமஸ்கிருதத்திலே புலி என்று பெயர். பாதர் பாதம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் பாதம். வியாக்கிரபாதர் புலியுடைய கால்களை உடையவர், புலியை போன்ற கால்களை உடையவர் என்றும் கொள்ளலாம். இவருக்கு இந்த ஆச்சரியமான இந்த பெயர் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சிவபெருமான காட்டுல வந்து அவர் பூஜிச்சுட்டு இருக்காரு. கீழே இருக்கக்கூடிய அந்த இலை தழைகளை வைத்து பூக்களை வைத்து அதுலேருந்து எடுத்து அவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இப்படி அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது அவர் பார்க்கிறாரு, கீழே இருக்கக்கூடிய அந்த பூக்களையும் இலைகளையும் எடுத்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்றோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்கிறார். சிவபெருமானை நினைச்சு பிரார்த்தனை பண்ணும்போது சிவபெருமான் அவருக்கு அந்த மரத்துல ஏறி பெரிக்கும் வண்ணமாக நல்லா கிரிப்பா இருக்கும் இல்லையா, அந்த கிரிப்பா இருக்கிறதுக்காக அவருக்கு புலியை போன்ற அந்த பாதங்களை அந்த நகத்தை வச்சுட்டு அதை அப்படியே இறுக்கி பிடிக்கும், கிரிப்பா பிடிச்சுக்கும். ஸோ அந்த மாதிரி அவர் அந்த கால்களை அவருக்கு கொடுக்கின்றார். அதனால அவருக்கு வியாக்கிரபாதர் என்ற பெயர். சுவாரஸ்யமான இந்த சம்பவம். ஒரு சமயம் இந்த வியாக்கிரபாதர் கைலாயத்திலே சிவபெருமான்கிட்ட கேட்கிறார், உங்களுடைய ஆனந்த தாண்டவத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சிவபெருமான் சொல்றார், நீங்க தட்சிண பாரதத்துல புண்டலீகபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த புண்டலீகாபுரம் அது வந்து திருச்சித்திரக்கூடம்னு அந்த காலத்துல அழைக்கப்பட்ட பெயர். அங்க வந்து கோவிந்தராஜ பெருமாளோட சேர்ந்து அவருக்கு முன்பாக உமக்கு ஆனந்த தாண்டவத்தை நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்கிறார். உடனே பதஞ்சலி வந்து பாம்பு போன்ற அந்த கால்களை உடையவர் அவர். அந்த பகுதியில பதஞ்சலி முனிவரையும் அழைத்து கொண்டு அங்கேருந்து வரார், நார்த்லேருந்து வரார். அந்த புண்டலீகபுரம் அப்படிங்கிற இடத்துல சிவபெருமானை நினைச்சு பிரார்த்தனை பண்றார். பிரார்த்தனை பண்ணும்போது கோவிந்தராஜ பெருமாளுக்கு முன்னிலம் சிவபெருமான் அந்த ஆனந்த தாண்டவத்தை ஆடி காமிக்கிறார். இந்த இடம் தான் இப்ப நமக்கு சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏற்பட்ட அந்த புண்ணிய ஸ்தலமானது சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமான்கிட்ட வந்து கேட்கிறார், எனக்கு நீங்க வந்து மோட்சம் கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் மோட்சம் தர இயலாது, ஞானத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி அவருக்கு ஞானத்தை கொடுத்து மோட்சம், அதாவது மறுபிறவி இல்லாதது, அந்த பேற்றை கடக்கணும் அப்படின்னு சொன்னா ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்திங்கோ, ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்திங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்கிறார். சிறுபுலியூர், சிறுபுலியூர்ங்கிறது திருவாரூர் பக்கத்துல இருக்கிற ஒரு திவ்ய கஷேத்திரம். அங்க இருக்கக்கூடிய பெருமாள் அருமாக்கடல், கிருபா சமுத்திர பெருமாள் அப்படின்னு பேர். ரொம்ப அருமையான பெருமாள். திவ்ய தேசத்துல வந்து அது 24வது திவ்ய தேசமாக இருக்கின்றது அருமாக்கடல்.
தாயார் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன், தாயாருடைய பெயர் தயாதேவி. எல்லாம் கருணை கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அந்த தேவி சமேதராக அந்த ஸ்தலசாயன பெருமாள், மூலவர் ஸ்தலசாயன பெருமாள். அவர் அப்படியே ஆலிலை கிருஷ்ணன், அஷ்டாட்சர மந்திரத்தை சொன்ன உடனே ஆலிலை கிருஷ்ணன், ஆலிலை அந்த கிருஷ்ணன் சின்ன குழந்தையா இருக்கார் இல்லையா, அவருக்கு சின்ன குழந்தை மாதிரி தூளியில வந்துட்டு அப்படியே கிருஷ்ணரானவர் காட்சி கொடுக்கிறார் வியாக்கிரபாதருக்கு. சிறு குழந்தையாக கண்ணன் அவதரித்து அவருக்கு காண்பித்து காட்சி கொடுத்ததனால் சிறு, இவருடைய புலியூண்டு கால்களை உடையதனால், புலியை போன்ற கால்களை உடையதனால் புலியூர், சிறுப்புலியூர் என்று அந்த ஸ்தலமானது இப்பொழுது அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த வியாக்கிரபாதர் பார்க்கும் பொழுது மகாபாரதத்துல பீஷ்மர் இருக்கார் அல்லவா, அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, நீங்க என்ன கோத்திரம்? நான் வியாக்கிரபாத கோத்திரம் என்கிறார். என்னுடைய குரு வியாக்கிரபாதர், வியாக்கிரபாத கோத்திரம். இந்த வியாக்கிரபாதருடைய திருக்குமாரர், அவருடைய பையன் சொல்றோம் இல்லையா, அவர் வந்து உபமன்யு. உபமன்யு கோத்திரம்ங்கிறது இந்தியால, வட இந்தியால, வடகிழக்கு பகுதியில் இந்த உபமன்யு கோத்திரம் என்பது அதிகமாக காணப்படுகின்றது. அந்த உபமன்யு என்ன செய்கிறார்னா, தமிழ்நாட்டுக்கு தான் வந்து படிக்கிறார். உதங்கர் இவரெல்லாம் அவருடைய கூட சேர்ந்து படிக்கக்கூடிய மாணாக்கர்கள். ஒரு சமயம் உபமன்யுக்கு கண்ணு சரியா தெரியாம போன உடனே அத்திவரதரை சேவித்து பூரண கண் குணமாகி அவர் வருகின்றார் வியாக்கிரபாதருடைய திருக்குமாரான உபமன்யு. இவ்வாறு மகாவிஷ்ணு சிவபெருமான் ஆகியோரின் பூரண அனுகிரகத்தை பெற்றவர் வியாக்கிரபாதர். வியாக்கிரபாதரை பற்றி சுவாரஸ்யமான தகவல் நாம் தெரிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த ஒரு மகரிஷி பற்றி வேறு ஒரு காணொலியில் காண்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.